Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா ராஜ்மா பிரியாணிங்க. இது ராஜ்மானும் சொல்லுவாங்க, கிட்னி பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. இந்த கிட்னி பீன்ஸ் வச்சு தான் இன்றைக்கி நான் பிரியாணி செஞ்சுருக்கேன். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க, யம்மியாக இருக்கும். ஒன் பாட் ரைஸ்ன்னு கூட இதை ஈஸியாக செய்யலாங்க. நம்ம சீக்கிரமாக எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு டம்ளர் அரிசி நல்லா 4-5 தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். பொன்னி அரிசி தாங்க. இந்த ராஜ்மாவை வந்துட்டு நைட்டே ஊற வச்சு காலையில் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. குக்கரில் ஒரு 7-8 விசில் விட்டு வேக வச்சு இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்ததும் அந்த தண்ணியோடயே எடுத்து வச்சுருக்கேங்க. ஊற வைக்கும் போது 4 தடவை கழுவிட்டு ஊற வச்சிடலாங்க. இப்போ இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன், ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. தயிர் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் தேவைப்படும். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். புதினா ஒரு கட்டும், அது சரி ஒரு கைப்பிடியும் கொத்தமல்லி ஒரு கைப்பிடியும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6-7 பச்சை மிளகாயும் 5-6 முந்திரி பருப்பு, ஹோல் கரம் மசாலா, ஹோல் இது இது வந்து கரம் மசாலா பொடி வீட்டில் அரைச்சி வச்சதுங்க. ஹோல் கரம் மசாலானா பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனைஸு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, இந்த ரோஜா இதில் எல்லாம் தாங்க. இந்த கிட்னி பீன்ஸ்லாம் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே பார்ப்போம் வாங்க. இப்போ குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சுங்க. காஞ்சதும் இந்த ஹோல் கரம் மசாலாவை எடுத்து போட்டாச்சுங்க. போட்டு அது பொரிஞ்சதுமே ஒரு 6-7 பச்சை மிளகா நம்ம கீறி வச்சுருக்கோம், அதையும் இந்த முந்திரி பருப்பையும் போட்டு அப்படியே வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம்ல நீட்டு வாக்கில், அந்த வெங்காயத்தை இதில் போட்டு வதக்குங்க. ரொம்ப அப்படியே இதாகணும்னு இல்லைங்க, ஓரளவு வதங்கினா போதும். அப்படியே நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் அதில் எடுத்து போட்டுடலாங்க. போட்டுட்டு வதக்கிக்கலாங்க. இது எல்லா அளவு வந்து நான் அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு தான் சொல்லியிருக்கேங்க. நீங்கள் கிட்னி பீன்ஸு நிறையாவே போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ தக்காளி வதங்கினதும் நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து போட்டு வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இதுவும் நல்லா கொஞ்சம் ஒரு இதை வதங்கினதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து போட்டுடலாங்க. இதில் போட்டு அதையும் வந்துட்டு அரைச்சிருங்க. நான் பேஸ்ட்டாக வைக்கலைங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன். சும்மா ஒரு கட்டி பூண்டும் ஒரு 2 இஞ்சிக்கு இஞ்சியும் அரைச்சி ஊற்றியாச்சுங்க. அதையும் ஊற்றிட்டு நம்ம இதுக்கப்புறம் தயிருங்க கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் கம்மியாக ஊற்றிக்கிங்க. ஊற்றி இது பண்ணிடுங்க. இந்த இதில் வந்து நான் தேங்காய் சேர்த்தாமல் செய்கிறேங்க. நீங்கள் வேணும்னா ஒரு பத்தை 2 பத்தை தேங்காய் அரைச்சி ஒரு காஞ்ச மிளகாய் அரைச்சி இதில் போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி தேங்காய் போடாமல் தான் செய்கிறேன். இப்போ இதை வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த ராஜ்மா கிட்னி பீன்ஸு, அதை எடுத்து போட்டு அப்படியே வதக்குங்க. நல்லா வெந்திருக்குதுங்க. இதில் குழஞ்சிரும்னு நினைக்காதீங்க, அப்படியே நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையும் போட்டு வதக்கிட்டு ஊற வச்சுருக்கிற அரிசியை தண்ணியை வடித்து அதையும் எடுத்து போட்டுடலாம். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் ஸ்கூப்பாக கரம் மசாலா போட்டிருக்கேங்க. வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தான். இதையும் போட்டு அப்படியே கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு ஊற வச்ச அரிசியை வந்து சுத்தமாக தண்ணியை வடித்து அதையும் போட்டு 2 கிளறு கிளறி விட்டுலாங்க.
இந்த கிட்னி பீன்ஸில் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லதுங்க, வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு. அதே சமயம் வந்து கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுங்க, ப்ளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணும், எலும்பை நல்லா வலுவாக்கக்கூடியதுங்க. டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முக்கியமாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. எல்லா பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நம்ம சாப்பிட்டா நல்லது தாங்க உடம்புக்கு. இப்போ இதை கிளறி இந்த டம்ளரால் தான் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேங்க. நம்ம பொன்னி அரிசினங்காட்டிக்கு 3 டம்ளர் தண்ணி தாராளமாக ஊற்றலாங்க. இப்போ அதில் இருக்கிறது ஒரு டம்ளர் தண்ணிக்கு இருக்குது. நான் அந்த வேக வச்ச தண்ணியோடய இன்னொரு டம்ளர் தண்ணியை ஊற்றியாச்சுங்க. இதுக்கு தேவையான, அதாவது இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு இப்போ போட்டுடலாங்க. போட்டு அப்படி கிளறி விட்டுட்டு சும்மா மேலாப்பில் ஒரு மூடி வச்சு மூடிடுங்க. இப்போ வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இந்த பிரியாணிக்கு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பை போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு மேலே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னு வைங்களேன், அப்படியே நல்லா அரிசி வந்து முக்கால் பதம் வேகிற வரைக்கும் அப்படியே இருக்கலாங்க. நம்ம மூடி போட்டு வைக்க வேண்டாம். இல்லை நீங்கள் குக்கரில் மூடி போட்டு வேக வைக்கிறேன்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்டேஜில் கொதிக்க ஆரம்பித்ததும் மூடியை போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்துருங்க. ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கொதிக்கும் போது மூடியை போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனது ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அப்படி பண்ணாமல் அதை பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்ததும் இப்போ என்ன பண்ணலாம், ஒரு கிளறு கிளறி கொடுத்துட்டு அப்படியே தீய ஃப்ளேமை வந்து சுத்தமாக சிம்மில் வச்சுருங்க. ஃபுல் ஃப்ளேம் இருக்கிறதுல சிம்மில் வச்சுட்டு மூடியை போட்டு மூடிடலாங்க. மூடி 10 மினிட்ஸ் வச்சுருங்க. 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க. பொல பொலன்னு நம்மளுக்கு ராஜ்மா பிரியாணி கிடச்சிருங்க. இப்போ பாருங்கள், அப்படியே ஃபுல் ஃப்ளேம் இருக்கிறத வந்து சிம்மில் வச்சுருவோங்க. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து 10 நிமிஷம் விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து நீங்கள் குக்கர் அது கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்த்தீங்கன்னா சும்மா கம கமன்னு மணக்க மணக்க ராஜ்மா பிரியாணி ரெடி ஆகிடுங்க. அடி பிடிச்சிருக்காதுங்க, நல்லா பொல பொலன்னு வரும். இதே அளவில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. அவ்வளோ பொல பொலன்னு நல்லா உதிரியாக வந்திருக்குதுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சீக்கிரமாக செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இன்றைக்கி நான் இலையில பரிமாறி இருக்கேங்க ராஜ்மா பிரியாணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெறுசாதம் வச்சுட்டேங்க. அந்த வெறுசாதத்துக்கு வந்து அரைச்சி விட்டது, இது வந்து கரண்டி ஆம்லேட் போட்டிருக்கேங்க. முட்டை போட்டு 2 முட்டை போட்டு கரண்டி ஆம்லேட் போட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தயிர் ஒரு கப் எடுத்து வச்சாச்சு. அரைச்சி விட்ட ரசம் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க இந்த ராஜ்மா பிரியாணி. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.